மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் நெறிப்படுத்தலின் கீழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிஷாட் பதியுதீன், காதர் மஸ்தான், ரவிகரன், முத்து முகமது, ஜெகதீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்து அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மாவட்ட அபிவிருத்தி சார்ந்த பல்வேறு விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்டத்தில் புதிதாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு பல்வேறு தரப்புகளினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் மன்னாரில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்கப்பட மேற்கொள்ளப்பட்டு வரும் செயற்பாடுகளுக்கும் குறித்த கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது அமைப்புகளுடைய ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் கனிய மணல் அகழ்வுக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் குறித்து எதிர்ப்பு தெரிவித்ததோடு இதனால் மன்னார் தீவில் ஏற்பட போகும் அபாய நிலை குறித்தும் தெரியப்படுத்தியதோடு மன்னார் தீவில் கனிய மணல் அகழ்வுக்கு தம்முடைய எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தனர். இதேவேளை இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கனியமணல் அகழ்வு குறித்து முடிவெடுக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட போதும் குறித்த கூட்டத்தில் கனியமணல் அகழ்வு குறித்து எந்தவிதமான தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மேலும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கூட்டத்தில் பிரதேச செயலாளர், திணைக்கள தலைவர்கள், முப்படை பிரதானிகள், அரச பதவி நிலை உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
அதிகாரிகள், அதே போல அரசாங்க அதிபர் மற்ற அனைத்து அஹ், உயர் உத்தியோகத்தர்களையும் உள்ளிட்ட அஹ், கூட்டத்தை தொடங்கலாம் என்று நம்புகின்றேன்.
අපි දිස්ත්‍රික් කමිටුව විදිහටත් ප්‍රාදේශීය සභා කමිටුව විදිහටත් මාස්පතා එකතු වෙලා මේ ප්‍රදේශයේ අභිවෘද්ධිය, ඒ වගේම මම හිතන්නේ අපිට විශේෂයෙන් ගත්තොත් අපි අද දවසෙත් එකතු වෙන්නේ පසුගිය දිස්ත්‍රික් කමිටු රැස්වීමේදී අවසන් කරගන්න බැරි වුණ සමහර යෝජනා සම්මත කරගන්න නිසා අපි ඉස්සරහට විශේෂයෙන්ම ගත්තොත් ඒ කාලයට තියෙන කාල සීමාව කළමනාකරණය කරගනිමින් අපි ඒ දිස්ත්‍රික් කමිටුව කැඳව ගන්න උත්සාහ කරමු.
அஹ், உண்மை.
நீங்க அடிஷனலா
இல்ல, எஸ்டிமேட் இருக்கு அவர்கிட்ட.
காசு இருக்க இதுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக கேட்போம்.
அதுக்கு மீதி பேலன்ஸ்.
எங்க இன்ஜினியர் இப்போ எல்லாருக்கும் அத்தியாவசியம் தான் அது. உங்களுக்கு வந்த காசை தானே பிரித்து போட்டிக்கிறீங்க. ஆ, அதில் இப்போ எத்தனை கிலோமீட்டர் போடுறீங்க?
பன்னெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுனா இப்போ.
இப்போ அடுத்த பார்லிமெண்ட் டேட்டுக்கு முதல்ல அனுப்புறீங்கன்னா நாங்கள் எல்லாரும் போயிட்டு கதைச்சு அது காலேஜ் ஸ்பெஷலாக கேட்டு பார்க்குறோம் சார்.
அதே மாதிரி பாலம் பெட்டி பெரிய மாடு ரோடு இருக்குது. அதே அதுகளை அனுப்புங்க, நான் காய்ச்சி கொள்வோம். இல்லை, இப்போ சொல்கிறேன்.
நேரம்
ஆ.
எனக்கு எஸ்டிமேட்
අපිට මේ වැඩේ මේ අවුරුද්දෙන් කරගන්න තිබ්බා. ඒ නිසා දැන් අපිට ප්‍රශ්නයක් තියෙනවා, ජනතාවට පාරවල් ගොඩක් ඉල්ලනවා. හැබැයි මුදල් මදි. ඒ නිසා මං හිතන්නේ දැන් මේ මුදල් වලින් පොඩි පොඩි දුර ප්‍රමාණයක් හදනවා. හැබැයි ඇත්තටම මේක ස්ථිර විසඳුමක් විදිහට අපි මේ ප්‍රධාන පාරවල් දෙකක් කිව්වා. ඒ දෙක සම්බන්ධයෙන් අපි අපට දෙන්න ඇස්තමේන්තුව සම්බන්ධ වාර්තාවක් අපි පාර්ලිමේන්තුවේදී අපි විපක්ෂයේ මන්ත්‍රීවරු සහ අපි එකතු වෙලා ඇමතිතුමාට කියන්නම්. මෙතන ඇවිල්ලා ඉන්නවා අබ්දුල් මහත්මයා. මෙතන එයා තමයි උතුරු පළාතේ ප්‍රවාහන සහ මහා මාර්ග සම්බන්ධව ඉන්නේ සම්බන්ධීකරණ කෝඩිනේටර්. අබ්දුල් මහත්තයාත් පොඩ්ඩක් මේ සම්බන්ධව විශේෂ මැදිහත් වීමක් කරන්න වෙයි අමාත්‍යාංශයට මේ මතුවෙච්ච කාරණා මම
அனுமதி கொடுத்தாங்க. நாங்கள் க- ஜனாதிபதி செயலகத்தில் இருந்த கதைச்சோடு ஜனாதிபதி கதைச்சோடு நாங்கள் அனுமதி தரையில்லை. டிசிசி அனுமதி தரையில்லை. அஹ் உயர் உயர் சபை டிசிசி அதில் நாங்கள் அனுமதி தரையில்லை.
දැන් මෙතන උපාලි මහත්තයා මෙතන සාමාන්‍යයෙන් මේ වගේ දේවල් එනකොට මිනිස්සුගේ විරෝධත්වයත් එක්ක මේගොල්ලෝ තමුන්ගේ සල්ලි වලින් නෙමෙයි මේවා කරන්නේ, පිටරට සල්ලි අරගෙන ලෝන් අරගෙන කරන්නේ. මෙතන මේ ජනතාවගේ විරෝධයක් තියෙනවා නම්, මන්ත්‍රීවරුගේ විරෝධයක් තියෙනවා නම් ඒ සල්ලි ගන්නත් බෑ මේ ප්‍රොජෙක්ට් වල. නිසා මේ වගේ දේවල් ගම ඇතුළේ මේ නරබිලිකුරම් වෙන්න පුළුවන්, සිලාවතුර වෙන්න පුළුවන්, අරිප්පු වෙන්න පුළුවන්. මේවා කරනකොට අපි ජනතාවෙන් පත්වෙච්ච මන්ත්‍රීවරු අනිවාර්යෙන් අපිට හරි වෙලාවක් දීලා මේ වගේ තැන් වලට හරි ඇවිල්ලා ජීයට එවලා අපිට එන්න කියලා සාකච්ඡා කරලා මේකේ අසාධාරණ මිනිස්සුන්ට ප්‍රශ්නයක් නෑ, කොවි කට්ටියට ප්‍රශ්නයක් නෑ, ධීවරයන්ට ප්‍රශ්නයක් නෑ, මේ ජනතාවට රස්සාව හම්බ වෙනවා, මේකේ වාසියක් තියෙන ගමටත්. ඒ වගේ මොනවද හරි කියන්න ඕනනේ උපාලි මහත්තයා. ඔක්කොම මේකන් ජැක්පොට් වගේ මේගොල්ලෝ කරලා මෙතන අන්තිම වෙලාවට ඇවිල්ලා අවසර ඉල්ලපුවම ඇට්ලීස්ට් මං කියන්නේ මේ පාර මේක සස්පෙන්ඩ් ටෙම්පරරි නතර කරලා අපි will discuss with the people, ජනතාවත් එක්ක සාකච්ඡා කරමු. අලුතෙන් මේ ප්‍රදේශවල මන්ත්‍රීවරු ඉන්නවා, නාටාන නානාටාන වෙන්න පුළුවන්, කුසලි වෙන්න පුළුවන් මන්ත්‍රීවරු ඉන්නවා. ඒ කට්ටියත් එක්ක සාකච්ඡා කරලා අපි ප්‍රශ්නයක් නැත්තම් අවසර දුන්නේ ප්‍රශ්න අපිට ප්‍රශ්නයක් නෑ. හොඳ දේවල් කරට. මේගොල්ලෝ ඔක්කොම නිකන් වෙන වෙන දේවල් පකා දීලා එක එක දේවල් දීලා ඔක්කොම කරගෙන ඇවිල්ලා මෙතන ඇවිල්ලා අන්තිම අවසර ගන්න එහෙනම් අපි ඔක්කොම නිකන් පැපට්ස් වගේ එන්න ඕන.
கொண்டு மன்னார் தீவுல மண் அகழ்வு இல்லை என்று எடுத்த முடிவு டிசிசில. அதை ரெண்டு மண் அகழ்வுக்கு நாங்க கொடுக்கிறது எடுத்த முடிவு அப்படியே இருக்கணும். மற்றது இந்த ஜ- ஆம், ஜனாதிபதியோட கதைச்சு தான் அடுத்த டெவலப்மெண்ட் செய்யறேன்னு சொன்னது. அதுக்கு முதல்ல ரெண்டு டெவலப்மெண்ட் கொடுத்து அங்க ஒரு மீண்டும் ஒரு இது நடந்தது, ப்ராஜெக்ட் நடந்தது. யார் கொடுத்தது? யாரு கதைச்சிங்க? மக்களோட கதைச்சிங்களா?
அது மாதிரி பிரதேச செயலாளர் மாவட்ட மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க.
நீங்க அவங்க கடிதத்தை தூக்கி காட்டுறாங்க எங்களுக்கு.
நோ அப்ஜெக்ஷன். அது எப்படி கொடுப்பீங்க நீங்க நோ அப்ஜெக்ஷன்?
பிரதேச செயலாளர் இது நீங்க கொடுத்தக்கூடிய காரணம் இல்லை இல்லை ஒரு இதுவும்
කිව්වා නේද ඔක්කොම අවසර හම්බුණා කියලා?
டிஎஸ் டிஏ டிஎஸ் தான்
ඔබතුමා කිව්වා නේද මන්නාරම සියලුම අවසර හම්බුණා කියලා නේද කිව්වේ?
මන්නාරම කොයි කොයිද හම්බ වෙලා තියෙන්නේ දැනට?
කොයිද කොළඹද? කොයිද තිබ්බේ?
ரிசார்ட் அந்த சார்பான கோயிலுக்கு பின்னால் நடக்கிறதுக்கு அந்த இது சண்டை இருக்கான் மக்களோட இந்த
அது சொல்லுங்க.
நாங்க இது இங்க இல்ல, இது
ரெண்டு ரெண்டு தான் ரெண்டு தான் மன்னார் தான்.
எங்க
இது அவங்க சொல்ற சிலாவத்தூர் எனக்கு தெரியும். அது வின்போஸ் ஆக்கள் இவன் நான் வெள்ளம் வர வேண்டாம்னு சொன்னாக்கள். இவன் மக்களுக்கு போய் சாமான கொடுத்து ஜெனரேட்டரை கொடுத்து டிஎஸ் அஞ்சனோடு சேர்ந்து அந்த இது போட்டது. அந்த மக்கள் தூங்க இல்லாம இருக்கிறாங்க, கால்நடை வழக்கு இல்லாம இருக்கிறாங்க, தோட்டம் இல்லாம இருக்கிறாங்க. எல்லாம் ஏமாத்து வேலை நடந்தோடு நீங்க எல்லாம் திரும்ப திரும்ப மக்களை ஏமாத்த பாருங்க. இது வின்போஸ் ஆக்கள்.
இல்ல இல்ல ஃபாதர் சொல்றாங்க கொடுக்கணும், அது நடக்குது. அப்படி கொடுத்து கொடுத்து அந்த சனத்தை வளைச்சு எடுக்கணும்ன்ற ஒரு நிலை இருக்குது. இது மக்களை மீறி வர முடியாது.
நீங்க என்ன செய்தாலும் நாங்க விட மாட்டோம். நீங்க எல்லாம் மன்னாருக்கு எழுபதாயிரம் பேரை கொண்டு போட்டு செய்யுங்க, சரிதானே?
நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் ஒன்றும் கொடுக்கல. ஆனா அவர்கள் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல என்வரன்மெண்டல் அதுகள் எல்லாம் தனித்தனி திணைக்களங்கள் அவையேற்று எடுக்கணுமோ இல்லை கோஸ்டல் கன்செஷன் எடுத்து போட்டு செய்யணுமோ இல்லையா, நாங்கள் மாவட்ட செயலமோ பிரதேச செயலமோ நாங்கள் அப்படியான கடிதங்கள் ஒன்றும் வழங்கியது. அப்படி கொடுக்குறோன்னு சொன்னால் அதை தாண்டி தான் நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் போட்டு அதிலே தான் தீர்மானம் இருந்தால் தான் இந்த மாவட்ட செயலத்தால் அனுமதி வழங்கப்படும் ஒழிய, ஆனால் இப்படி பிரதேச செயலாளர்களை இதுல கூட்டத்தில் அப்படி இருக்கிறத நான் வன்மையாக இருக்கிறேன்.
இல்ல உங்களை
நான் அந்த
இல்ல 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 நான் காட்டவா கடிதத்தை
பிரதேச செயலாளர் என்ற அடிப்படையில் சார், கோஸ்டல் கன்சர்வேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து
அப்ஜெக்ஷன் கொடுக்க வந்து எங்களோட கொஞ்சம் கதைச்சு கொள்ளுங்கன்னு சொல்றேன். அதுல தவறு இல்லையே, அதுதான் சொல்றேன்.
நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் இல்ல சார். அது சர்வே பண்ண சொல்லி சர்வே சார்.
நான் கண்ணால கண்டேன், உங்களோட டிசி சார் தூக்கி காட்டுனதை நான் கண்ணால போய் சொல்ல மாட்டேன்.
இல்ல, நானும் போய் சொல்லல சார். நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்திருந்தா நான் இந்த பதவியை விட்டுட்டு போறேன் சார்.
என்னது கொடுத்தீங்க?
நான் சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சர்வே பண்ண சொல்லி கொடுத்திருந்தேன்.
என்ன என்னத்துக்காக என்ன பர்பஸ் செய்தால் இந்த தாண்டு பெயரும் மாற இல்லாது முந்தியெல்லாம் மைனிங் செய்து குச்சவெளி போன்ற பகுதிகள் எல்லாம் சீரழிஞ்சு போயிருக்குன்னா பயம் ஒன்று இருக்கு.
அது கனிம வளம் ஆரம்ப ஆரம்ப.
அப்ப சேவை பண்ண ஆரம்பத்தில் அலோவ் பண்ணினால் இனி அவன் காசை கொண்டு செலவழிச்சு சேவை பண்ணி எல்லா வேலையும் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் ப்ரொஜெக்டை வேணாம்னு சொன்னா எங்களை பக்கமும் தானே. நாளைக்கு நீதிமன்றம் அங்கங்க போகும்போது உங்களோட ஆபீசர்கள் லெட்டர் மாறலாம் அவன் காட்டுப்படும். அதுதான் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன்.
நிச்சயமா சார்,
இதுக்கு பிறகு இந்த மாதிரியான வேலையில் வரும்போது இங்க டிசிபி இருக்குது, இப்ப பிரதேச சபை வந்துட்டு இப்ப எல்லாம் வந்தாவா இப்ப இப்ப நீங்க இங்க போட்டிகளா இருந்தா நாங்க டிஸ்கஸ் பண்ணி போட்டு சொல்றோம். இல்லாட்டி உங்களோட ஆபீசர் மாற வந்து என்ன செய்வாங்க, தாங்க தாங்க தாங்கன்னு கரெக்டா பண்ணுவாங்க. அதுதான் சொல்றேன், நான் அப்படி செய்ய வேணாம்.
கட்டாயம் சார்.
இந்த இந்த கூட்டத்துக்கு வேற எங்களுக்கு ஆபீசர் மாரோட தனிப்பட்ட கோபுராவும் போட்டு எங்களை எம்பி ஆக்குறாங்க.
இந்த டிசிசியில நான் ஒரு வேண்டுகோள் வைத்தாலும் சார்,
நாங்க இங்க டிசிசிக்கு வாரோம், அப்ப நாங்க வர வேண்டிய தேவை இல்லையே. அப்ப இந்த மாதிரியான அரசாங்கம் என்ன ப்ரொஜெக்ட் அங்கதான் அனுப்புறாங்க. அப்ப இதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குதானே. அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை இங்க கொண்டு வந்தீங்களா இருந்தா நாங்க அதில் உங்களுக்கு அவங்களையும் பாதுகாத்துக் கொள்ளலும் எங்களுக்கு.
நிச்சயமா சார், நாங்கள் யாருமே விரும்பி கொடுப்பதும் இல்லை. இது தொடர்பில் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை நாங்கள் எதிர்நோக்கிறோம். சொல்றோம், இந்த உயரிய சபையில இவ்வாறான ப்ரொஜெக்டுகளுக்கு அளவீடு செய்வதற்கோ அல்லது வேறு இதுக்கும் கொடுக்க வேண்டாம் என்று மீட்டிங் மினிட்ஸ்ல போடுங்கள். நிச்சயமாக நாங்கள் எல்லாத்தையும் அதையே காட்டி நாங்கள் எதிர்க்கிறோம்.
இல்ல, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். கொடுக்க இயலாது, ஒரு தினம் கொடுக்க இயலாது.
நாங்கள் விரும்பி எதையும் இதனை செய்வதில்லை என்பதை நான் தெளிவாக இந்த இடத்துல சொல்லியிருக்கேன்.
හරි. චුට්ටක් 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 ඒකට අවසර දීලා තියෙනවා. මේ කතා කරන කට්ටිය ඔක්කොම ඒකට විරුද්ධ වෙලා නැහැ. දැන් ඒගොල්ලෝ දෙවෙනි අදියර ලෙස තව ව්‍යාපෘතියක් ඉල්ලලා තියෙනවා. ඒතර අර අපේ ප්‍රසාද් මන්ත්‍රීතුමා කිව්වා වගේ මේ ගමේ මිනිස්සු ඒ අයගේ ඉඩම් විකුණලා තියෙනවා. ඒ වික්ක ඉඩම් ඒගොල්ලන්ට අයිති වෙන ලෙස නිලධාරීන් අත්සන් කරලා දීලා තියෙනවා.
அள்ளுறதுக்கோ டைட்டானியம் அள்ளுறதுக்கோ இல்மினேட் அள்ளுறதுக்கோ நாங்க காணி வாங்குறோம் வாங்கல. ஃபார்மிங் செய்ய போறோம், இங்க நீர் உற்பத்தி என்ன மாதிரி இருக்குது அது சம்பந்தமா நாங்க பார்க்க போறோம் என்று சொல்லித்தான் பொய் சொல்லித்தான் இந்த நிறுவனங்கள் மக்களை ஏமாத்தி காணி வாங்கினது.
ඇත්තටම
வாங்கின பிற்பாடு தான் அது நீங்க ஒரு ஆன்சர் பண்ணி சொல்லுங்க.
ඇත්තටම
நீங்க இங்க போற ப்ரொஜெக்டுகள் எல்லாம் ஒரு பிரயோசனம் இல்லாம போயிடும். ஒரு மனிதன் இதயத்தை எடுத்து வெளியே எறிஞ்சு போட்டு அவனுக்கு ரத்தம் ஏத்துற மாதிரி வேலை தான் இந்த நீங்க மன்னார்ல இந்த கனிம வளத்தை அள்ளி போட்டு இங்க கொண்டு வர அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம்.
හොඳ විසඳුමක් ලබා දෙන්න කියලා ඉල්ලනවා.
இப்ப நான் கதைக்கிறத கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. மக்களுக்கு நீங்க பிரதிநிதித்துவம் கொடுக்குறீங்கல்ல, ஒரு ஒரு கம்பெனி ஆக்களை கொண்டு வந்து விட்டு திறக்கிறீங்க, அது முதலாவது குற்றம். ஓகே, ரெண்டாவது நான் என்ன சொல்லணும்னா, மஞ்சள் வந்து எங்கிட்ட கேட்டு நான் சொன்ன செய்யக்கூடாது. நான் வங்காளம் இருக்க மட்டும் அந்த ப்ரொஜெக்ட் விட இல்லை. அஞ்சன் டிஎஸ் வந்து கண்ணமுறை ட்ரை பண்ணேன். என்னட்டு நான் சொன்னேன், உயிர் போன அப்புறம் அதுக்கு நான் வெளியேறின அப்புறம் தான் அவர் எல்லா ஊர்களுக்கும் போய் இல்லீகலான வேலைகள் செய்து சாமான்கள் கொடுத்து அந்த ப்ரொஜெக்டை செய்து அவருடைய குளத்தில் அது எதிர்ப்பில்லைன்னு சொல்லிடலாம், சரிதானே? எதிர்ப்பு இருந்தது.
මම වංගාලේ ඉන්න කාල සීමාවේ
இந்த அறிக்கை நான் ஏற்கனவே டிஏக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த அறிக்கை முழுமையா வருது இல்லை. ஒரு அறிக்கை டிசிசி அறிக்கை நாங்க கதைக்கிற ஒரு விஷயமும் வருது இல்லை. எட்டு அறிக்கை வந்திருக்கு, எட்டு அறிக்கையிலும் நாங்க பேசுன ஒரு விடயமும் குறிப்பிடப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்ளும். அடுத்து நாங்க போட்டுக்கிற ஐந்துக்கு பின்னால நறுவிலைக்குள சைட்டிலிருந்து நாலு பொருள் ட்ரை பண்ற காணி எடுத்து காணி எடுக்கிற போனா நான் உடனே டிஎஸ்எங்களை எட்டு அனுப்பி நிப்பாட்டி இருக்கிறேன். கேளுங்க, அது இருக்கிற போனாங்க வயல் காணிகளை போனாங்க எடுக்கிறேன். நான் டிஎஸ் உடனே கடிதம் எழுதி சொன்னேன். நான் அவர் டிஎஸ் கேட்கிற எங்க நான் சொன்னேன் போய் பாருங்க, கேளுங்க டிஎஸ் நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். கூட்டத்தில் எடுத்த முடிவு ஜனாதிபதியை காண்கிறேன், இதுக்கு வரை ஒன்றும் செய்யலை. அதுக்கு பிறகு கட்சியிலிருந்து எங்களுக்கு வந்து ஜனாதிபதியை காண போறோம் பேரத்தாங்க இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்கலைன்னு அதையும் பதிவு செய்து கொள்றேன். அடுத்ததாக நாங்கள் ஜனாதிபதியை கதைச்ச பிறகு ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் பேசலாம்னு சொன்ன சொல்லி அந்த முடி அந்த இதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடியதாக தாழ்பாட்டுக்கு இப்ப நாலு வின் டவர் போடுறாங்க. சொல்ல சொல்ல போட்டுட்டு இருக்கான்.
පසුගිය
தாழ்வாட்டு பக்கத்துல பின்னுக்கு கோயிலுக்கு பின்னுக்கு நாலு வின் டவர் போடுறாங்க.
පසුගිය
மினிஸ்டரும் வரணும்னு சொல்லி மின்சார அந்த மின்சக்தி அந்த மின்சாரங்களை நேரடியாக காண்பது என்று சொல்லியிருக்கிறார். அவரோடு நாங்கள் பேசிக்கொள்வோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா அந்த ப்ராஜெக்ட் உடனே நிறுத்தணும். இல்லாட்டி நாங்கள் விட மாட்டோம், உயிர் போனாலும் விட மாட்டோம். இந்த இது மின் பவர் செய்வதற்கான பவர் செய்கிற எல்லா சாமான்களும் டிம்புலேருந்து வர்றதுக்கு ஆயத்தம் செய்துட்டாங்க. அது உங்களுக்கு அனுமதிக்க விட மாட்டோம். அதை ஸ்டாப் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்றோம்.
මේ සම්බන්ධව අපි ඉදිරියේදී ගරු ජනාධිපතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරන්න බලාපොරොත්තු කරනවා.
இதோட இதோட தொடர்புடையதுதான் கனியம் காணி அளப்பதும் அதுக்கு அரசாங்கம் உத்தரவு கொடுக்கிறது கொடுத்திருக்கிறது. அதுக்கு நாங்கள் உங்களுக்கு வேலையாட்களை சேர்த்துக் கொள்வோம் என்று இப்பொழுது முதல் காற்றலையால் நிறைய பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ இரண்டாவதாக கனியமணல் அல்வதற்கு அகழ்வதற்கு அவங்க அரசாங்கத்திடம் அனுமதி எடுத்திருப்பதாக எங்களிடம் சொல்லுகிறார்கள். அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது.
ඇත්තටම අපි
இது எங்களுடைய கிராமம் நிறைய கடல் ஓரமாக இருக்கிறது. அது ஏற்கனவே கடல் அரிப்பால் இன்னொரு ஐம்பது மீட்டர் தான் குடியிருப்புக்கும் கடலுக்கும் இருக்கிறது. முந்தைய காலங்களில் இருநூறு மீட்டர் தூரம் உள்ள கடல் இப்பொழுது ஐம்பது மீட்டர் தான் அண்மையில் இருக்கிறது.
ඇත්තටම අපේ ගම ගැන අපි කියනවා
அகழ்வு இந்த மக்களுக்கு உபாதை இந்த விடயங்கள்ல ஈடுபடுறதால ஈடுபடுறதுக்கு அனுமதிகளை நீங்கள் நீங்களே கொடுத்து கொண்டிருந்தால் சபையில இங்க கொண்டு வந்து ஓட்டு ஒரு எங்களோட ஒருத்தர்கிட்டையும் அனுமதி பெறாமல் கொடுத்து கொண்டிருந்தால் மன்னார் தீவு இந்த இல்லாமல் போகும். மன்னார் தீவுன்றது இல்லாமல் போகும். அதுக்கான வழியைத்தான் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இந்த திணைக்களங்களுக்கு கொடுக்கிற இருக்கிறார்கள் செய்கிறீர்கள் என்றதான் நான் தரமா சொல்றேன். அப்படி இல்லாமல் இந்த தீர்மானங்கள் எடுப்பியலா இருந்தால் மக்களோட போய் ரோட்ல இருக்கிறத தவிர வேற வழி இல்லை. இதுக்காக இந்த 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 கதைகளை இப்ப தேவையில்லை. கனியமணல் அகழ்வோ அல்லது காற்றால திட்டமோ மக்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்புறம் திணிக்கிறீர்கள்? மக்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மக்கள் தானே குடியிருக்கிறது. சும்மா என்ன என்ன அப்படி இல்லாட்டி நாங்களும் வழிநடப்பு செய்ய வேண்டி வருமன்றதான் சொல்றேன்.
මම මේ සභාව
இல்லை, இந்த வருகின்ற மாத நடுப்பதிக்கு இடையில இந்த குறிப்பிட்ட தொகுதிக்குரிய அமைச்சர், அதாவது மின்சக்தி எரிசக்தி அமைச்சர், அதே போல சுற்றுச்சூழல் அமைச்சர், இவர்கள் இருவரையும் இங்கு அழைத்து இங்குள்ள மக்கள் பிரதிநிதிகள், அதே போல சமூக பிர சமூக அமைப்புகள், அரசு அதிகாரிகள் போன்றோருடனான ஒரு நீண்ட கலந்துரையாடலை ஏற்படுத்தி இதற்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
எங்கள் மாவட்ட செயலகத்தில் கூட்டப்பட்ட காற்றாலைக்கும் மேஸ் மினரலுக்கும் டைட்டானியத்துக்கும். ஆனால் எல்லாமே முடியாது என சொல்லப்பட்டது. திருப்பி அதே கம்பெனிகள் வந்து மீண்டும் கோகிலாண்டு வந்து நிற்கிது. அரசாங்க அதிபரால் எடுக்கப்படுற எந்த தீர்மானங்களும் களத்தில் வலுவற்றதாகவே காணப்படுது. ஆகவே நடக்கிற கூட்டங்கள் இந்த நான்கு ஆண்டுகள்ல எந்த பயனும் இல்லாம போயிட்டுது. யாழ்ப்பாணத்துல வந்த கெசட் உடனடியாகவே வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏனையவர்களுடைய தலையீட்டால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றால் மன்னாரில் மக்கள் இல்லையா அல்லது வேறு யாரும் இருக்கிறார்களா? தயவு செய்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுல சிரத்தையோடு கவனம் செலுத்த வேண்டும். இல்லையேல் மன்னாரை ஒருபோதும் காணாமல் போனோர் பட்டியலில் தான் மாவட்டத்தினுடைய தீவு பகுதியை சேர்க்க வேண்டி வரும். தயவு செய்து இதில் நீங்கள் எல்லாரும் கவனம் செலுத்த வேண்டும். இதுல கட்சி அரசியல் இல்லை, அல்லாட்டி ஒரு அரசாங்க அரசியல் இல்லை. நீங்கள் மக்களினுடைய இருப்பு, மக்களினுடைய வாழ்வாதாரம், மக்களினுடைய முயற்சி என்றதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு கதை வருது என்னென்றால் அரசாங்க தரப்புல இருந்து இது ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் எதிர்க்கணும், மற்றாக்கள் எல்லாம் சேர்ந்துட்டினம். இங்கே மன்னாரில் இருக்கிற சில அதிகாரிகளும் சில தனிநபர்களையும் விலைக்கு வாங்கி தங்கடையாக்களாக மாற்றி இந்த மாதிரியான காரியத்தை செய்யணும். ஆகவே இதில் நாங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய தேவைக்காகத்தான் நாங்கள் பேசுறோம். நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், சின்ன ஒரு புள்ளி விவரம் உங்களுக்கு சொல்றேன். மன்னார்ல உள்ள மொத்த மீனவ குடும்பம் பன்னீராயிரத்தி அறுபத்தி ஏழு, நாற்பத்தாறாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நபர்கள். பெரிய கடை தொடக்கம் தலைமன்னார் வரைக்கும் பிரச்சனைக்குரிய இடம். கரையோர பகுதியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு மீனவர் குடும்பம், இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு நபர்கள். கடற்கரையின் மொத்த நீளம் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர், முன்னூற்றி அஞ்சு வாடி, அறுபத்தி எட்டு கரவலப்பாடு. சாதாரணமாக அஞ்சூறு மீட்டருக்கு உள்ள கரவலை இழுக்கிறதுக்கு கடலியல் நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. வெளியில நூற்றி தொண்ணூற்றி ஏழு மீட்டர் இழுக்கிறதுக்கும் திணைக்களத்தால் அனுமதி கொடுத்திருக்குது. பிளாஸ்டிக் படகு மூவாயிரத்தி இருநூற்றி ஆறு, மன்னார் தீவுல ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதினாறு, மரப்படகு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ரோலர் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. ஒரு நாள் இதனுடைய வருமானம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல். ஒரு மாதத்தின் வருமானம் அறுபத்தேழு கோடியே இருபது லட்சத்துக்கு மேல். ஒரு வருடத்தின் வருமானம் எண்ணூற்றி ஆறு கோடியே நாற்பது லட்சத்துக்கு மேல். இந்த வருமானம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல எதற்காக நீங்கள் கனிய மண்ணால இதால வருமானம் வரும்னு யோசிக்கிறீர்கள்? கடற்கரையை முழுக்க தோண்டி எடுத்துட்டீங்கன்னா வாடின்ற நிலைமை என்ன? காய போடுற நிலைமை என்ன? கரவலை இழுக்கிற நிலைமை என்ன? மீனவன் படக விடுறதுங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லையா இந்த அதிகாரிகளுக்கு? அதிகாரிகள் தாங்கள் படித்தோம், தங்களுக்கு தொழில்நுட்ப அறிவு இருக்கிறது, தொழில்நுட்ப ரீதியாக இந்த விளக்கங்களை எல்லாம் ஏமாற்றி பதிலை கூறி காரியத்தை செய்துவிட்டால் முடிவு என்ன? கொரோனா வந்த போது நாய்க்கு பிடிச்ச போல பிடிச்சி ஊசி போட்டீங்க. இப்ப கொரோனாக்கு ஊசி தயாரிச்ச கம்பெனி சொல்லுது அந்த ஊசியில பக்க விளைவு இருக்குண்டு. யார் இதுக்கு பொறுப்பு சொல்றது? தயவு செய்து நீங்கள் இதுல ஒரு ஒரு சிரத்தையோடு நடந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய இருப்பு, வாழ்வியல். மண்ணால இருந்து வேணுமெண்டா கொண்டு போய் வெளியில எங்கேயாவது தீவுக்கு வெளியில விட்டுட்டு இந்த அகழும்.
சிவாயராம், இப்ப இப்ப இதுக்கு.
இதுதானே இப்ப நாங்கள்
கடந்த பத்தொன்பதாம் தேதி இன்னொரு விஷயத்தை சொல்றேன். பேசாலையில என்ன அரசாங்க அதிபருக்கு தொலைபேசி எடுத்து கொடுத்து அதை நிறுத்திட்டு இன்றைய கூட்டத்தில் தீர்மானத்துக்கு பிறகு நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லப்பட்டது. அந்த கம்பெனி போய் எனக்கும் மாத ஜெயபாலன் குருசடிகளாருக்கும் தலைமன்னார் போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்குது. அந்த என்ட்ரியை கொண்டு போய் கொழும்புல கைக்கொள்ள வழக்கு வைக்க போயிடுவான். நான் கொண்டு வைக்க சொல்றேன், இந்த காட்டாற்று வெள்ளத்துல கரை புரண்டு ஓடும் முன்னுரை அல்ல நாங்கள். நாங்கள் இவை பயந்து ஓட மாட்டோம். அவையில் ஆர்மியில இருந்து ரிட்டையர் பண்ணி நாங்கள், நேவியில இருந்து ரிட்டையர் பண்ணி நாங்கள் என்று துப்பாக்கியை கொண்டு வந்து காட்டினாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். நீங்க கோட்டுக்கு முன்னுக்கும் சுடலாம், கோட்டிலையும் சுடலாம், நாங்கள் அதுக்கும் பயப்பட மாட்டோம். தயவு செய்து அவை புரிந்து கொள்ள வேணும். அவை போட்ட வழக்க கொழும்புக்கு கொண்டு போய் எங்கேயும் செய்ய நாங்கள் எந்த கோட்டுக்கும் சந்திக்கவும் தயாரா இருக்கிறோம். மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை தயவு செய்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகள் தங்களுடைய இருப்புக்காக செய்கிறார்கள், தங்களுடைய இடமாற்றத்துக்கு பயந்து செய்கிறார்கள், பதவியை தக்க வைக்க செய்கிறார்கள். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களுடைய வாக்கு பெற்று வந்த நீங்கள் அந்த மக்களினுடைய உரிமை உங்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களாக மன்னார் மக்கள் ஒருபோதும் இந்த கனியம நிகழ்வுக்கு அனுமதிக்கவே மாட்டார்கள்.
சரி.
எங்களுக்கு ரிக்வஸ்ட்டை போடுங்க, நாங்கள் ஸ்ட்ரக்சர் கமிட்டியை கூட்டி பிடிஎஃப்ஸுக்கு அனுப்புகிறோம்னு சொல்லுது.
நான் உங்களுக்கு எழுத்து மூலமா தந்தேன் நினைக்கிறேன் கடிதம்.
நாம ரிக்வஸ்ட்டை பிரின்சிபல்கிட்ட கொடுக்கணும், பிரின்சிபல் ரிக்வஸ்ட்டை எங்களுக்கு அனுப்பணும், எல்லாத்தையும் சேர்த்து அதெல்லாம் விளக்கமாக.
குழு தலைவரும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கௌரவ ஆர் எச் வாலி சமரசிங்க அவர்களை தலைமை உரையாற்றும்.
දිස්ත්‍රික් කමිටුව විදිහටත් ප්‍රාදේශීය සභා කමිටුව විදිහටත් මාස්පතා එකතු වෙලා මේ ප්‍රදේශයේ අභි